சாணக்கியா மற்றும் முத்திரை நேயர்களுக்கு வணக்கம். நான் அசோக் சூர்யா. மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. tourist family படத்தோட விமர்சனம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Directed by Abishan Jeevinth, music Sean Roldan, DOP Aravind, edited by Bharath Vikraman. இதில் நடிச்சிருக்கிறது சசிகுமார், சிம்ரன், MS Bhaskar, Mithun Jaishankar, Kamlesh, அப்புறம் வந்து ரமேஷ் திலக், பகவதி பெருமாள், யோகலக்ஷ்மி, ஸ்ரீஜா ரவி, நிறைய பேர் வந்து நடிச்சிருக்காங்க. எல்லாருக்குமே வந்து ஸ்கோப்பும் இருக்குது. இந்த படம் வந்து என்ன, ஸ்ரீலங்காலேருந்து ஒரு ஃபேமிலி தப்பிச்சு கடல் வழியாக ராமேஸ்வரம், அதாவது தமிழ்நாடுக்குள்ளே வந்துடுறாங்க, இந்தியாவுக்குள்ளே வந்துடுறாங்க. இவங்க வந்து இந்தியாவில் எப்படி இந்தியாவிலே செட்டில் ஆகிடணும், இந்தியன் சிட்டிசன் ஆகிடணும்னு யோசிக்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ண போகிறாங்க? இதை வந்து எஸ்கேப் ஆகிடுறாங்களா? அந்த நெய்பர்ஸ் எல்லாம் ஒத்துக்கிறாங்களா? எப்படி இவங்க லைஃப் இருக்க போகுது? இதுக்கு நடுவில் வந்து லவ் ஃபெயிலியர், பையனுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர், பொண்ணுக்கு ஒரு லவ் ஃபெயிலியர், இந்த ரெண்டு லவ் ஃபெயிலியரும் வந்து சேர போகிறாங்களா? அப்பாவுக்கும் பையனுக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் டிஸ்டர்பன்ஸ் இருக்குது, அது சரியாக போதா? வேலை இல்லாமல் இருக்குது, சம்பாத்தியத்துக்கு என்ன பண்ண போகிறாங்க? இவ்வளோ விஷயங்கள். இதுதான் வந்து டூரிஸ்ட் ஃபேமிலியோட ஜேர்னி. இந்த எந்த மாதிரியான ஒரு ஜேர்னி, எமோஷனல் ஜேர்னி இருக்க போதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹாப்பினஸ் இருக்கும், ஒரு சேட்னஸ் இருக்கும், ஒரு எமோஷன் இருக்கும், ஒரு சென்டிமெண்ட் இருக்கும், ப்ளஸ் ஒரு சோஷியல் மெசேஜும் இருக்கும். இதுதான் அந்த டூரிஸ்ட் ஃபேமிலியோட ட்ராவல் பாத். இதுதான் அந்த படம் வந்து ட்ராவல் ஆகும். இந்த படம் எங்கே டிக் வாங்கும், எங்கே டிக் வாங்காதுன்னு பார்த்துடலாம். டிக் வாங்குற இடம் வந்து ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ், சிம்ரனாக இருக்கட்டும், சசிகுமாராக இருக்கட்டும், யோகி பாபுவாக இருக்கட்டும், MS பாஸ்கராக இருக்கட்டும், எங்கெங்கே ஸ்கோப் கிடைக்குதோ அங்கங்கே வந்து அழகாக டிக் வாங்குற இடமா பர்ஃபார்ம் பண்ணிட்டு போயிருக்காங்க. யோகி பாபு சொல்லணும் அப்படின்னா வந்து ஒரு இடத்துல வந்து சாப்பிட்டு போகிறீங்களாண்ணா அப்படின்னு கேட்கும்போது ஒரு 4-5 ரியாக்ஷன் கொடுத்துட்டு எதுவுமே சொல்லாமல் வெளியே போயிடுவார். அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸாக இருக்கட்டும், சிம்ரன் வந்து சசிகுமாரோட அந்த ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபோட ரொமான்டிக்காக இருக்கக்கூடிய அந்த மாதிரி எக்ஸ்பிரஷன்ஸாக இருக்கட்டும், சசிகுமார் வந்து பையனை கிண்டல் பண்ணுற அந்த ஒரு சீக்வன்ஸாக இருக்கட்டும், வேலை கிடைக்கணுங்கிற அந்த சீரியஸ்னஸ் காமிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வெரைட்டி வந்து காமிச்சிருக்காங்க எல்லாமே அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில். ரொம்ப குறுகிய படங்கள்லேயே வந்து இந்த மாதிரி நிறைய பேருக்கு நிறைய விதமான எமோஷன்ஸ் அண்ட் எக்ஸ்பிரஷன்ஸ் கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்பு கிடைக்கும். அது இந்த படத்தில் நல்லாவே கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லாவே ஆக்டிங்கும் இந்த நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக அது டிக் வாங்குற இடமா இருக்குது. இன்னொரு டிக் வாங்குற இடம் வந்து மியூசிக். அது வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம், கனெக்டிங் பல்ஸ்ன்னு சொல்லலாம். சாங்ஸ் வந்து முகைமழையாக இருக்கட்டும், ஆச்சாலேவாக இருக்கட்டும், அண்ட் பேக்ரவுண்ட் ஸ்கோராக இருக்கட்டும், அங்கங்கே என்ன ஃபீல் வேணுமோ அது கொடுத்துருக்காங்க. கிளைமாக்ஸில் அவங்க சொல்லணும்னு நினைக்கிறதுக்கு கருத்துக்கு ஏற்ற மாதிரியான ஒரு சாங்கும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக மியூசிக்கும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. இன்னொரு விஷயம் வந்து டிஓபி வந்து பெருசாக இந்த படத்துக்கு வந்து அது ஒரு தனியாக ஒரு ஸ்டோரி டெல்லிங் இருக்குமா அப்படின்னு பார்த்தா ஒரு சில இடங்களில் ஸ்டோரி டெல்லிங் இருக்கும். அந்த செவுத்தில் வந்து கப்பல் வரைஞ்சி வச்சு அந்த இதுவாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து இந்த ஃபேமிலின்னு டிஷர்ட்டில் காமிக்கிறதா இருக்கட்டும், அதெல்லாம் வந்து ஒரு சில இதெல்லாம் வந்து அவங்க வந்து விஷுவலாக சொல்ல பார்த்துருக்காங்க. அந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். ஆல்மோஸ்ட் என்னென்ன தேவையோ அதை வந்து விஷுவலில் கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ கண்டிப்பாக விஷுவலும் வந்து டிக் வாங்கும். முக்கியமாக வந்து டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்குமா அப்படின்னு பார்த்தா வந்து படம் வந்து நிறைய இடங்களில் வந்து வேரியஸ் எமோஷன்ஸ் வேரியஸ் இதுவாக இருக்கும். ஒரு ஃபன் மாதிரியான ஒரு ப்ரோமோலாம் காமிச்சிட்டு இவ்வளோ இது இருக்கே அப்படின்றது ஒரு சிலருக்கு வந்து கொஞ்சம் ஒரு வேறு மாதிரியான எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கே அப்படின்னு ஃபீல் பண்ணலாம். அந்த இடம் டிக் வாங்காமல் போக வாய்ப்பு இருக்குது. அண்டு இவங்க வந்து ஏற்றுப்பாங்களா மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி கேட்கும்போது வந்து அவங்க அப்ளை பண்ணி லீகலாக சிட்டிசன்ஷிப் அப்ளை பண்ணி வாங்குறத ட்ரை பண்ணியிருக்கலாம். அது வந்து ஏன்னா அவங்க வந்து இல்லீகலாக உள்ளே வந்திருக்காங்கன்றதுனால மேபி அதனால் அவங்க யோசிச்சாங்களா என்னன்னு தெரியல. நிறைய இல்லீகல் திங்ஸை வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. லைக் ஆதார் ஈஸியாக வாங்கிடலாம், ஓட்டர் ஐடி ஈஸியாக வாங்கிடலாம் அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவாக ஒரு ராங்கான ஒரு முன்னுதாரணம் எடுத்து வைக்கிது. அதை வந்து டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் இது வந்து ரொம்ப லாஜிக்கலாக ஒரு சில இடங்கள் இடிக்கவும் செய்யுது. அந்த விஷயங்கள்லாம் வந்து டிக் வாங்காமல் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மற்றபடி ஒரு ஜாலியான ஒரு ஃபன்னான எலிமெண்ட்ஸ் இருக்கக்கூடிய படம் தான். வந்து ஜோசப் குருவிலான்னு சொல்கிறதா இருக்கட்டும், கள்ளக்காதலை கூட சேர்த்து வைப்பேன்னு காமெடி பண்ணுறதா இருக்கட்டும், கடைசியில் ஒரு ரெட்ரோ சாங் அதை பர்ஃபார்ம் பண்ணுறதா இருக்கட்டும், இப்படி சர்ப்ரைசஸ் அண்ட் ஹியூமரஸ் எலிமெண்ட்ஸ் எல்லாமே இருக்கிற ஒரு படம் தான் இது. தாராளமாக இந்த படம் நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.